ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
ரெண்டு ஸ்பூன் போதும். லயன் டேட் சிரப். இதுல அயன், ஃபைபர், விட்டமின்ஸ், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு.
Lion Date Syrup.
காஷ்மீரின் பஹல்காமில் அப்பாவி சுற்றுலா பயணிகள் இருபத்தி ஆறு பேரை பாகிஸ்தான் ஆதரவு பயங்கரவாதிகள் சுட்டு கொலை செய்த சம்பவம் நாட்டையே கொந்தளிக்க வைத்துள்ளது. பாகிஸ்தானுக்குள் புகுந்து பயங்கரவாதிகளை வேட்டையாட வேண்டும் என்று காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை மக்கள் ஆவேசம் காட்டி வருகின்றனர். பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியாவும் அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. உள்ளே புகுந்து அடிப்பதற்கான மிகப்பெரிய திட்டமும் தயாராகி வருவதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் பாகிஸ்தான் எல்லையில் அந்நாட்டு ராணுவம் வீரர்களை குவித்தது. இந்தியாவுடன் சண்டை செய்ய தயாராகி வருவது போல் தோற்றத்தை உருவாக்கியது. நேற்று இரவில் திடீரென பாகிஸ்தான் வீரர்கள் இந்திய நிலைகளை நோக்கி சரமாரியாக துப்பாக்கியால் சுட ஆரம்பித்தனர். எல்லையில் உள்ள பாகிஸ்தானின் பல நிலைகளில் இருந்து அந்நாட்டு ராணுவம் சரமாரியாக துப்பாக்கிச் சூடு நடத்தியது. சுதாரித்துக் கொண்ட நம் வீரர்களும் உரிய முறையில் பதிலடி கொடுத்தனர். துப்பாக்கி குண்டுகள் வந்த பாகிஸ்தான் ராணுவ நிலைகளை நோக்கி சரமாரியாக துப்பாக்கிச் சூடு நடத்தினர். இந்த துப்பாக்கிச் சண்டை பல இடங்களில் விடிய விடிய நடந்தது. இதனால் எல்லையில் உச்சக்கட்ட பதற்றம் தொற்றியது. பாகிஸ்தான் வீரர்கள் சிறிய ரக துப்பாக்கிகளை வைத்து சுட்டது குறிப்பிடத்தக்கது. அவர்கள் நடத்திய தாக்குதலில் இந்திய தரப்பில் எந்த சேதமும் இல்லை. அதே நேரம் நம் வீரர்கள் கொடுத்த பதிலடியில் பாகிஸ்தானுக்கு ஏற்பட்ட இழப்புகள் என்னென்ன என்பது இன்னும் வெளியாகவில்லை. விடிய விடிய நடந்த துப்பாக்கிச் சண்டை எதிரொலியாக எல்லை முழுதும் ராணுவ வீரர்கள் உச்சக்கட்ட உஷார் நிலையில் உள்ளனர். பாகிஸ்தான் எந்த வகையில் தாக்கினாலும் அதைவிட பல மடங்கு வேகத்தில் பதிலடி கொடுக்க நம் வீரர்கள் தயார் நிலையில் உள்ளனர். இதனால் எல்லையில் பதற்றம் தொடர்கிறது.